கோவை திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை ஆதரித்து அமைச்சர் சாமிநாதன் தீவிர பரப்புரை மேற்கொண்டார். பள்ளப்பாளையம் பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அவர் பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது பணமதிப்பிழப்பு நடவடிக்கையால் வங்கியின் முன் காத்திருந்து சுமார் எண்ணூறு பேர் உயிரிழந்ததாகவும், கடந்த பத்து ஆண்டுகளாக மக்கள் விரோத திட்டங்களை செயல்படுத்தும் ஆட்சி மத்தியில் நடைபெற்று வருவதாகவும் விமர்சித்தார்.
எனவே அதே போல் இன்னைக்கு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு போது தேசிய நெடுஞ்சாலை, நாலு வழி சாலை, ஆறு வழி சாலை நம்ம கரும்புத்தம்பட்டிலே சாட்சியாக நின்று கொண்டிருக்கிறது. அது தமிழ் மொழி, நம்முடைய தாய்மொழி செம்மொழி என்கிற அந்தஸ்து நீண்ட ஆண்டுகால கோரிக்கை அது நிறைவேறியது. இப்படி சொல்லக்கூடிய வகையில் இருக்குது. இந்த பத்தாண்டில் ஏதாவது இப்படி சொல்ல முடியுமா? பண மதிப்பு இழப்பு சொன்னார், அதை வேணால் சொல்லலாம். எவ்வளவு கூட்ட நெரிசல் ஏற்பட்டது, பனியிலையும் குளிர்லையும் போய் காத்திருந்து ஏறத்தாழ தேசம் முழுவதும் ஒரு சுமார் எட்நூறு பேர் உயிரிழந்ததான் மிச்சம். உங்களுக்கு அந்த படமெல்லாம் ஞாபகம் இருக்கு, உங்களுக்கு ஞா- உங்களுக்கே ஞாபகம் இருக்கு. இதுதான் இதுதான் கூட்டம் கூட்டமாக நின்னாங்க பேங்க் முன்னால், இதுதான் நடந்தது. இப்படிப்பட்ட நம்ம பணத்தை பேங்க்லேருந்து எடுக்கிறதுக்கு திண்டாட வேண்டிய சூழ்நிலை. இப்படிப்பட்ட இன்னல்கள், மக்களுக்கு துன்பங்கள் துன்பங்கள்லாம் நடந்திருக்கு. இதுபோல் இன்றைக்கு அந்த அரசை மாற்ற வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.